Singing that I
Tesco super market இங்கே தான் நாங்களும் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் ஆலியன் கமோன் ஆலியன், வாங்க போவோம். கடை இந்த கார்பாக்கு மேலே தான் கடை. Back to school uniform.
I am fine that I
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. எல்லோரும் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம்னு சொல்லி நான் சுரமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தராங்க. இந்த வீடியோவில் நாங்கள் இப்போ ஷாப்பிங் போகிறோம். அதுவும் யூகேல ஸ்கூல் இப்போ ஹாலிடேஸ் விட்டுருக்குது. அகலியனுக்கு ஃபஸ்ட் டைம் அகலியன் ஸ்கூல் போக போகிறார் அவர் செப்டம்பர் பத்தாம் தேதி. அப்போ அவருக்கு கொஞ்சம் யூனிஃபார்முகள் வாங்க இருக்குது. ஸ்கூல்லேயும் ஒரு வெப்சைட் தந்தவ, அதாலையும் நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம் யூனிஃபார்முகள். நாங்கள் ப்ரைவேட்டாயும் வாங்கிக்கொள்ளலாம். இங்கே சூப்பர் மார்க்கெட் வழியாக யூனிஃபார்ம்கள் விற்பினம், நாங்கள் போய் அதுக்கும் வாங்கி கொள்ளலாம். ஸ்கூலால் அவைகளுக்கு இந்த கோட்டுகள், பச்சடித்த கோட்டுகள் மட்டும் வாங்கினா சரி என்று சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்டு இப்போ அவருக்கு சும்மா யூனிஃபார்ம்கள் வாங்க போகிறோம். வாங்கோ, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கோ. என்னென்ன யூனிஃபார்ம்கள் எனக்கு வாங்க போடுறேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரை முன்னுக்கு நிறைய கார்கள் ஏற்றிட்டு போய் நம்ம பாருங்க. அதை இந்த ஆள் கறி கார் கறி கார் என்னம்மா செய்யுது? அவரை கார் சீட்ல இன்றைக்கு இருத்தியாச்சு. என்ன செய்யறாங்கம்மா?
I am பாவம்.
இங்க பாருங்க, எல்லா கார்களையும் எப்படி கொண்டு போயின மகள்? ஏன் ம் எத்தனை கார் போகுது? எல்லாம் திருத்த கொண்டு போயினோம் ஐயா. எல்லா கார்களையும் திருத்த கொண்டு போயினோம் கார்கள். இதுதான் எங்களுடைய டவுன் கோல். இங்கால இது பிஎம்டபிள்யூ பிஎம்டபிள்யூ ஸ்டோர் இருக்கு. ஒரு நாளைக்கு நாங்கள் பிஎம்டபிள்யூ வாங்குவோம். பிஎம்டபிள்யூ நெக்ஸ்ட் கடை. நல்ல ஒரு வெயில் இன்றைக்கு, நல்ல வெயில் கிளம்புனா வழிகிட்டம் கிடைக்கும். டிராஃபிக் ஆகிட்டு இன்றைக்கு கொஞ்சம். என்ன ஏன் டிராஃபிக் ஆகிட்டுங்க? மத்தியான நேரம் தானே. என்ன மத்தியான நேரம் கொஞ்சம் டிராஃபிக் ஆகிட்டுது. வந்து நல்ல ரஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். ஒரு ரோட் க்ளோஸ் ஆகிருக்கு, ஒரு ரோட்டால தான் போய் கொண்டிருக்கோம். இப்போ மோத ஒரு டென் மினிட்டு கிட்ட வெயிட் பண்ணுறோம். பயங்கர ரஃபிக் ஆகிட்டு பாருங்க.
Double track pass. அப்பா ஒரு மாதிரி டிராஃபிக் எடுபட்டு இப்போ கடைக்கு கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். எல்லா இடமுமே பாதை போட்டுத்தான் பாருங்க. ஓ மையா, ஃபாஸ்ட்டாக போட்டுமாப்பா? நோ, ஃபாஸ்ட்டாக போகக்கூடாது, நாங்கள் ஸ்லோலியாக தான் போகணும். ஃபாஸ்ட்டாக எப்படி போகிறதப்பா? இதில் ஃபோர்ட்டியில் அடிச்சிருக்குது. ஃபோர்ட்டினா ஃபோர்ட்டினா அப்பா போகணும். செம்ம வெயில். கடைக்கு கிட்ட நெருங்கிட்டோம். கடைக்குள்ள போயிட்டு வெளியே தொடர்றேன். கடைக்குள்ள என்ட்ரி ஆகிறோம். கார் பார்க். எந்த பெரிய கார் பார்க் தெரியுமா? இந்த டெஸ்கோண்ட கார் பார்க் பெரிய ஒரு கார் பார்க் உண்டு. Tesco சூப்பர் மார்க்கெட். இங்கே தான் நாங்களும் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் இந்த கடையில் இல்லை, இது இந்த இன்னொரு பிரான்ச்சில் கணக்கில் ஒர்க் பண்ணுறாங்க. எப்படி இருப்பாரு கார் பார்க்கே, ஒரு ஆள்கடல். இந்த கார் பார்க்கு மேலே தான் கடை, அதனால தான் இந்த பெரிய கார் பார்க். கீழே கார் பார்க், மேலே கடை. ஆல்ரெடி நிறைய வீடியோ இந்த கடையில் அந்த இடத்து போட்டிருக்கிறேன். അതിൻ്റെ வீடியோ கூட லிங்குகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன், பாருங்க. என்னையா பாருங்க, ரெடி பார்க் பண்ணட்டும். காரை ஓப்பன் பண்ணக்கூடா டோரை. கடைக்கு வந்தால் முதல் வேலை டொலி எடுக்கிற வேலை. டொலி எடுத்துக்கொண்டு தான் கடைக்குள்ளே போகணும். எஸ், நீங்கள் சிட் டவுன் பண்ண போகிறீங்களா? ஆ, நீங்கள் வெயிட் பண்ணுங்க. தான் ஒரே சிட் டவுன் பண்ணுறதா இங்கே அவருக்கு. இதில் சிட் டவுன் பண்ணுங்களேன். நே நிற்பான். உள்ளுக்குள்ளே சிட் டவுன் பண்ணுங்க. அதுக்குள்ளே சிட் டவுன் பண்ணவா? அதுக்குள்ளே சின்னாக்களை இருத்திட்டு நாங்கள் தள்ளி கொண்டு போகலாம். ஜஸ்ட் கடைக்கு வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸ். நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்ல, கடைக்கு முன்னாலேயும் இந்த பிச்சை எடுக்கிற ஆட்கள் இருப்பிடம் பாருங்க. இதில் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் அங்கே போயிட்டாரு. இப்போ கடைக்குள்ளே போக போகிறோம்.
ஐயோ,
கீழே தான் கார் பார்க் பண்ணாங்க. இப்போ மேலே போய் கொண்டிருக்கிறோம் கடைக்குள்ள. உள்ளுக்குள்ள போயிட்டோம்.
Please prepare to push the trolley onto the end of the conveyor.
பெரிய ஒரு கடை. ஒரு கடைக்குள்ள எல்லாமே வாங்கலாம்.
பாருங்க, நாங்கள் வந்த உடனே பேக் டு ஸ்கூல்னு சொல்லி ப்ரொமோஷன்கள் என்னென்ன ரெண்டிங்காக இருக்கோ அதெல்லாமே முன்னுக்கு போட்டுருவினம். முன்னுக்கு நாங்கள் வாங்கலாம். புக்ஸ்ல இருந்து பென்சில், ரிங் பாட்டில்கள் எல்லாமே இந்த லைன்ல இருக்கு. பேக் டு ஸ்கூல்னு சொல்லியாண்டு அங்கே புக்ஸ் எல்லாம் எனக்கு தேவையில்லை தான். எங்களுக்கு அவருக்கு புக்ஸ் தேவையில்லை. எங்களுக்கு புக்ஸை பற்றி ஒன்றும் சொல்ல இல்லை. யூனிஃபார்ம் மட்டும்தான் அந்த லிஸ்ட்ல தந்தவ. ஆனால் நாங்கள் பேக்கு லஞ்ச் பாக்ஸுகள் எல்லாம் வாங்க தேவையில்லையோ? டிஃபன் பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸுகள் எல்லாம். ஆ இது பேக், லஞ்ச் பேக் இருக்குது. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஒன்றும் இருக்குது.
ஸ்நாக்ஸ் விடுங்க விடுங்க.
அதெல்லாம் இருக்குது. அங்காலையும் இருக்கு மிச்சங்கள். அங்கே அங்கே தொங்கல்லையும் இருக்கு வாங்க. ஆனால் பயங்கர விலை எல்லாமே. இந்த உடனே பிரிங்கிள்ஸை பார்த்துட்டு உரைப்பு பிரிங்கிள்ஸ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த பிரிங்கிள்ஸ் இருக்குது வீட்டு ஆல்ரெடி ஒரிஜினல். ஆனால் ஓப்பன் பண்ணிட்டோம் நாங்கள். எங்களை பிரிங்கிள்ஸ் எல்லாம் ஆஃபர் போட்டிருக்கிறோம். பென்னுகள், ரேசர்கள், அழிகள், பென்னுகள் எல்லாத்தையும் பாருங்க. கலர்கள், கலர் பென்சில்கள் பாருங்க, கலர் பேனைகள், என்ன தேவையோ எல்லாமே இருக்கும் இங்க. அவள் என்னது ஸ்பைடர் பாக்ஸ் வாங்குவோமா? ஸ்பைடர் வேணுமா உங்களுக்கு? பேக்ஸ்களில் வெளியே பாருங்க, பயங்கர விலை இங்கே ஸ்கூல் பேக்குகள் எல்லாம். ரிங் போட்டில் எல்லாம் ஃபைவ் பவுண்ட், ஐநூறுரூவா ஒரு ரிங் பாட்டில். நான் ஃபைனலாக இவருக்கு இந்த க்ரீன் ரிங் பாட்டில் எடுத்துருக்கிறேன் ஃபோர் பவுனுக்கு. பேக்குகள் ஸ்கூல்லேயும் இருக்குது. ஸ்கூல்லேயும் நம்ம வெப்சைட்டில் பேக்குகள் இருக்குது. நான் யோசிக்கிறேன், நீங்கள் பேக் என்ன வெளியில பாருங்க, டுவெண்ட்டி பவுன் அப்படிதான் இருக்கு எல்லா பேக்குகளும். ஃபைனலாக நாங்கள் ஸ்கூலில் வாங்குவோம் மாலியன். ரிங் போர்டில் மட்டும் எடுப்போம் அம்மா. ஸ்கூல் வெப்சைட்டில் இருக்கா பார்த்துட்டு என்னென்ன விலையண்டு பேக்குகள் மறுபடியும் வருவோம். பேக் வாங்க. Back to school uniform. இங்கால யூனிஃபார்முகள். ஆ ஓ அங்கேயும் இருக்கு பாப்பா. யூனிஃபார்முகள் பாருங்க, இவ்வளவு யூனிஃபார்ம், ஃபுல்லாக யூனிஃபார்ம் தான். அங்கே எனக்கு போலோ, போலோ தானே ஷர்ட், போலோ ஷர்ட் தான் பார்க்கணும். போலோ ஷர்ட், போலோ டிஷர்ட்டு தான் பார்க்கணும் ஒயிட்டில்.
பாருங்க எத்தனை eight two nine eight two nine.
Okay, toy buy toy.
இப்படி குளிருக்கு நாங்கள் காடிக்கனுங்களும் வாங்கணும். இப்படி இவருக்கு கிரீன் கிரீன் கார்டிகன் தான் அந்த கிரீன். ஓ ஐயா, இங்கால பிங்கண்டா கேர்ள்ஸுண்ட வேண்ட யூனிஃபார்முகள், இங்கால பொம்பளை பிள்ளையோட யூனிஃபார்முகள் அப்படியே இருக்கு. செந்தில் பிக்கு பிளாக் கலர் ஜீன்ஸ் அல்ல, பிளாக் கலர் பி ஜீன்ஸ் இப்படியே கொழுவி இருக்கு பாருங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஸ்கூல், ரெட் கலர் ஸ்கூலா, blue T shirt, white T shirt, Agalyan white T-shirt தான் இங்கே கொழுவி இருக்கு. இங்கே இதுகளும் ஷூக்களும் இருக்குது பாருங்க. இது கேர்ள்ஸ் இந்த ஷூ ஸ்கூல்ஸ், இது அங்கால பாய்ஸ் இந்த ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே சும்மா அவ்வளவு செலவுண்டு பாருங்க. இவருக்கு நாங்கள் எல்லாரும் டென் ரெண்டு எடுத்துறாங்க. இல்லை ஸ்கூல் டைம்ல தான் யூனிஃபார்ம்கள் இருக்கும் கடையெல்லாம் பொதுவாக. அப்போ எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு. இங்கால பிஇ உடுப்பு பார்க்கணும். இங்கே பொம்பளை பிள்ளைகளுக்கு ஷோர்ட்ஸு, இங்கால பிஇ உடுப்பு இது, அதையும் பார்ப்போம்.
கொடுக்கலாம் பண்ணிடுங்களா? அம்மா இதே இதே கோவம் வருது எனக்கு.
யூனிஃபார்ம் வாங்கி இங்கே பாருங்க, யூனிஃபார்ம்கள் வாங்கி வச்சு கிடக்குது. இந்த டொய்ஸ் செக்ஷனை கண்டா என்ற மகனை பாருங்க, எல்லா டொய்ஸ்களையும் தூக்கி தூக்கி உள்ளுக்குள்ள போடப்படுது. Good job good job Agalyan.
என்ன அப்படி இல்லையா?
இது டாய் செக்ஷன், குழந்தைகளுக்கு டாய் செக்ஷன் என்னாலே தெரியும் தானே எப்படி இருக்குன்னு.
Train making up. How much this one?
தேவைப்பட போனேன் பாருங்க.
Twelve pound.
உள்ளானவுமே டாய்ஸ், குழந்தைகள் டாய்ஸை பார்த்தாலே சரி அந்த இடத்தை விட்டே வர மாட்டாங்க.
வா போ.
அலியன் போவோமா வீட்ட? அவங்களுடைய அப்பா அவன் எடுத்து எடுத்து வைக்க வைக்க திருப்பி திருப்பி கொண்டு அடுக்கிறாரு. Okay let's go Aliyan. வேறு திங்ஸ் வாங்குவோம் வாங்கோ. பிள்ளைக்கு டிஷர்ட் எடுத்தாச்சு, ஜீன்ஸ் எடுத்தாச்சு, ஜக்கெட் எடுத்தாச்சு, ஷூ எல்லாம் எடுத்தாச்சு. வேறு என்ன எடுப்போம் பாப்போம் வாங்கோ. வீட்டுக்கும் திங்ஸ் எடுக்கணும் மாமாக்கள். வேறு அப்படியே கிளப்பி கொண்டு வீட்டுக்கும் கொஞ்சம் ஜாமான்கள் எடுக்கணும். அப்படி எடுத்துக்கொண்டு வீட்டை போக போகிறோம்.
Training, training.
யார் இது?
Dog, dog.
யார் இது? டோக்கா? எங்க நிக்குது டோக்? இங்கே இல்லை வச்சு கிடக்கிறதுக்குள்ள நாங்களோட கீழே கை வச்சு இந்த பாக்ஸுக்கு இந்த இதுகளுக்குள்ள இருக்கு இந்த rabbit.
Yes,
Nine pound sixty pence இந்த ரேபிட்.
let's go செல்லக்குட்டி வா. வா பண்ணி நேரம் போ.
ஆலியன் கமோன் ஆலியன், வாங்க போவோம். ஏ நோ வாங்கோ, இந்த இடத்தை விட்டு வர்றதே இல்லை. ஓகே மாமி பாய்.
அப்ப எடுத்து போ.
ம் பாபி டோல்கள்.
ஆஃபரும் இல்லாம
ஓ, இனி ஆஃபர் இல்லை. இதுகள் ஒன்றுமே ஒன்றும் ஆஃபர் இல்லை.
இல்லையா?
இது ரெண்டுமே இங்கே அடித்த ப்ரைஸ் தானே. இங்கே இந்த twenty nine pound ninety pence ஆம் இந்த பாபி டோல். அடித்த ப்ரைஸ் தானே எல்லாமே. அந்த ஆள் வருகுது இல்லை. மற்ற பக்க டோய் செக்ஷன்ல ஆள் வந்து நிற்கிது பாருங்க.
Six plus up eight plus.
இது எல்லாமே இங்கிலீஷ் சைட் எல்லாமே சிக்ஸ் ப்ளஸ் டாய்ஸ் வந்து இருக்குது. Six plus seven plus eight plus டாய்ஸ்கள் தான் இங்கால இருக்குது ஃபுல்லாக. தான் வந்து நிற்கிறார் அதுக்குள்ள. அந்த பபிள்ஸ் இருக்கு, பபிள்ஸா. இன்றைக்கு நாங்கள் வீட்டை போன மாதிரி தானே ஸ்கூல் உடுப்பு தான் எடுக்க வந்தாங்களோ. ஆல்ரெடி ஸ்கூல் உடுப்புலாம் எடுத்தாச்சு. ஃபுல்லாக இருக்கா சுற்றி பார்த்துட்டு அப்படியே கடை ஃபுல்லாக சுற்றி பார்த்து என்னென்ன ஏதாவது திங்ஸ்கள் வாங்கினோம்னா வாங்கிக்கொண்டு வீட்டை போக போகிறோம். இதெல்லாம் உடுப்பு செக்ஷன் இருக்கு. இனிதான் க்ரோசரி ஐட்டங்களுக்கு போக போகிறோம். பில் லிஸ்ட்டை பாருங்கோ, இவ்வளவு சாமான் மொத்தமாக நூற்றி பத்தொன்பது பவுனுக்கு வாங்கியிருக்கிறோம். இப்பதான் போறோம் கடையால. இங்க இவ்வளவு திங்ஸ் திங்ஸின் அளவை பாருங்க.
Hello, hello, stop, stop. With white white pedestrian crossing. Madam, hello, hello, stop, stop, madam.
வீட்டுக்கு தேவையானதும் வாங்கினது.
Hello, hello, stop, madam.
Back எடுப்போம். பேக் எடுக்கையில் அடுக்கணும். சாய்ஸை பார்த்தாரா? அந்த ஸ்நாக்ஸ் சாய்ஸ் நாங்கள் வாங்கியிருப்போம் சொல்லியாண்டு ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஸ்நாக் உளும்பு கூட உளும்பு கூட விழுந்துருவீங்க. ஸ்நாக் வாங்கலையே அம்மாக்கள். இவர் எல்லாமே ஏற்றி கொண்டு இருக்கிறார் பூட்டுக்குள்ள. ஃபைனலாக யூனிஃபார்ம் வாங்கியாச்சு. ஜீன்ஸு, ஷர்ட்டு, ஷூ எல்லாம் வாங்கியாச்சு. ஜம்பர் தான் இந்த கடையில் கிடைக்க இல்லை. இனி இன்னொரு கடைக்கு போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்களை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நான் உங்கள் Kaushi. Thank you all. Bye bye. என்னோட வீடியோ உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். பயங்கர வெயிலுங்க, களைச்சாச்சுது. Okay, bye.